சமீபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட்டு மாநாட்டை ஒட்டி அவர்கள் ஒரு வரைவு தீர்மானத்தை வெளியிட்டிருந்தார்கள். அதில் பாசிசத்தை பற்றி அவர்கள் நியோ பாசிசம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். சாராம்சமாக இன்னும் பாசிசம் வரவில்லை என்கின்ற கருத்தை அவர்கள் வந்து வெளிப்படுத்தியது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது பற்றி நாம் விவாதிக்க வேண்டிய தேவை உள்ளது. ஏன்னா உண்மையில் என்ன, அவர்கள் சொல்ல வருவது என்ன, உண்மையில் இங்கே நிலவி கொண்டிருப்பது என்ன என்ற விஷயங்களை நாம் வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. பாசிசத்தை பற்றி ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி கூட போட்டிருக்கேன். அதாவது நிதி மூலதனத்தின் நெருக்கடியின் காரணமாக அதை காப்பாற்றுவதற்காக முதலாளித்துவம் தன் ஜனநாயக முகமுடி திரைகளை கிழித்து கொண்டு மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் பறிப்பது தான் பாசிசம். அது சாராம்சம் தான், அவ்வளோதான். அது வளர்ச்சி அடைந்த ஆளுநர்களின் ஒரு பிரிவினர் மீது கூட அது தாக்குதலை தொடுக்கிறது. இதுதான் சாராம்சம். இந்த அடிப்படையில் தான் உலக அளவில் வந்து பாசிசங்கள் உருவானது, உருவாகி கொண்டிருக்கிறது. வடிவங்கள் வந்து வேறு வேறு இருக்கும். எப்பவுமே வடிவங்கள் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரே மாதிரிலாம் வராது. முசோலினியுடைய பாசிசம் போல் ஹிட்லருடைய நாஜிசம் கிடையாது. சாராம்சத்தில் ரெண்டு ஒன்றானா அப்படி தான் நம்ம பார்க்கணும். இங்கே சிங்கள பேரினவாதத்தின் பாசிசத்தன்மைகள் வேறு. நாம் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு வடிவங்கள் எடுக்கணும்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், நியோ பாசிசம்ன்ற பேரில் சொல்ல எதை வேணால் இருக்கலாம். எப்போவுமே புதுசாக வரக்கூடிய ஒரு விஷயத்தை நியோ அப்படின்றது சொல்கிறது, நவீனம் அப்படின்னு சொல்கிறது வழக்கமான ஒன்று தான். எங்கள் சிக்கல் அது கிடையாது. உள்ளடக்கம் என்னன்றது தான். அவங்க சொல்ல வர்றது என்னென்னா, இன்னும் முழுமையாக இங்கே பாசிசம் வரல, அது ஜனநாயக அரங்குகளை முற்றிலும் தொடைத்து எரியல என்ற தன்மையில் தான் அவங்க வந்து விளக்கங்கள் வந்து இருக்குது. இன்னும் கூட வந்து நாம் ஒன்று சேர்ந்து மக்கள் திரட்டி போராட்டங்கள் மூலம் இந்த பாசிசத்தை, இப்போ இருக்கக்கூடிய பாசிசத்துக்கான அறிகுறிகளை நாம் எதிர்க்க முடியும், இல்லை இல்லாமாக்க முடியும் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுதான் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். உண்மையில் என்னன்னு சொன்னால், டிமிட்ரோ வந்து பாசிசத்தினுடைய விஷயங்களை சொல்லும்போது வந்து தெளிவாக வந்து சில கூறுகளை வந்து சொல்கிறார். ஐக்கிய முன்னணி அப்படின்ற ஒரு புகழ்பெற்ற, முக்கியமாக அது வந்து பாசிசம் ஒரு தேசியவாதத்தை கிளப்பி பழம்பெருமைகளை பேசி சமூகத்தை வந்து பிளவுக்குள்ளாக்கி பதட்டத்திலே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறார் டிமிட்ரோ. இந்த தன்மை இங்கே இருக்குதா இல்லையான்னு நம்ம தயவு செஞ்சு பார்க்கணும். இங்கே பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு இந்தியாவினுடைய தன்மை சிறுபான்மையினர்களுடைய, குறிப்பாக முஸ்லீம் மக்களுடைய பாதுகாப்புன்றது முழுக்க முழுக்க கேள்விக்குறியாகிவிட்டது. தொடர்ந்து வந்து பல கலவரங்கள், பல மோதல்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டு நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. அது எல்லா இடத்துலையும் முதல்ல நிலவச்சானா இல்லை. ஆனால் படிப்படியாக வாஜ்பாய் அரசுக்கு பிறகு, பிஜேபி வந்து வாஜ்பாயுடைய அரசுக்கு பிறகு தெளிவாகவே வந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி இந்திய துணைக்கண்டம் முழுக்க அது வந்து இருக்குது. ஒரு பதட்டமான சூழ்நிலை இந்த பத்தாண்டுகளில் மேலும் அதிகரிச்சிருக்கு. பெண்கள் மீதான தாக்குதல், தலித்துகள் மீதான தாக்குதல் என்று கூட அது வந்து விரிவடைந்து போகுது. அது அது மட்டுமல்ல, குஜராத் கலவரங்கள் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி டெல்லியில் ஜேஎன்யூ யூனிவர்சிட்டியில் நடந்த மாணவர்களுக்கு எதிரான தாக்குதல், அதில் ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகளுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து அப்பட்டமாக வந்து தெளிவாக தெரியுது. ஆனால் இன்னும் கூட வந்து இதை வந்து இந்த பதட்டம் உருவாக்கப்பட்ட விஷயங்களே கூட இவங்க பார்க்க மறுக்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப முக்கியம்னு சொல்கிறார் டிமிட்ரோ. அது மட்டும் இல்லை, அது முழுக்க முழுக்க திட்டங்கள் மூலமாக, பல்வேறு நலத்திட்டங்கள் மூலமாக மிகப்பெரிய பணங்களை சூறையாடுது. அரசு கஜானாவை காலி பண்ணுது. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக மிகப்பெரிய பணங்களை வந்து கொள்ளையடிக்குது. அது மட்டும் இல்லை, புது ரூபா நோட்டை அச்சடிக்குதுன்ற பேரில் ஏற்கனவே இருந்த கருப்பு பணங்களெல்லாம் வெள்ளை பணமாக மாற்றிருக்கிறாங்க.
அப்போ மிகப்பெரிய ஒரு சூறையாடல், ஒரு கொள்ளை நடந்திருக்குது. இது கூட பாசிசத்தினுடைய முக்கியமான அம்சமாக சொல்கிறார். பிஎம் கேர் ஃபண்டு வரக்கூடிய பணங்கள் எல்லாமே வந்து டேக்ஸஸ்ஸு, அதிலெல்லாம் வரக்கூடிய பணங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் வரக்கூடிய பணங்கள், அப்புறம் வளர்ந்த மாநிலங்கள்லேருந்து வரக்கூடிய ஜிஎஸ்டி வரிகள், இதெல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. முழுக்க முழுக்க வந்து சூறையாடல். தணிக்கை குழு வந்து பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்கு சமீபத்தில் கூட. ஆனால் அதெல்லாம் முன்னுக்கு கொண்டு வரக்கூட யாரும் தயாரில்லை. அவங்க ஒரு ஒரு சிறிய ஊழல் விஷயங்களை கூட காங்கிரஸுக்கோ மற்ற கட்சிகளுக்கு எதிராக முன்னிறுத்தும் போது மிகப்பெரிய ஊழல்கள்லாம் அவங்க சொன்னதிருந்தால் கூட இவங்க முன் கொண்டு வந்து வர்றதுக்கு சிபிஎம் போன்ற கட்சிகள் தயாரே இல்லை. அப்போ மிகப்பெரிய சூறையாடல்கள் வந்து நடந்துகிட்ருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஜனநாயக அரங்களும் உண்மையிலே முடக்கப்பட்டிருக்குது. அதாவது அந்த வடிவத்தையே பாசிசத்துக்கு பயன்படுத்துவது, நாடாளுமன்ற வடிவத்தையே. நாடாளுமன்ற வடிவம் என்றது முதலாளித்த வடிவம்தான், அவங்களுடைய வடிவம்தான். அது எதுவோ பயன்படுத்த முடியாத மாதிரியும் அது இருக்கிற மாதிரியும் அதை அழிச்சாதான் பாசிசன்ற மாதிரி பேசுதுன்றது சிறுபிள்ளைத்தனமானது. காரணம், நாடாளுமன்றத்தின் மூலமாகவே, நாடாளுமன்றத்தில் அவங்க பெரும்பான்மை இருக்கிறதுனால நாடாளுமன்றத்தின் மூலமாகவே அனைத்து பாசிச சட்டங்களையும் கொண்டு வராங்க. காஷ்மீர், சிஏஏ அப்படின்னு எல்லா சட்டங்களையும் கொண்டு வராங்க. வேளாண் சட்டங்கள், தொழிலாளர் விரோத சட்டங்கள், அனைத்து சட்டங்களும் இதே நாடாளுமன்ற ஜனநாயகம் இவங்க சொல்கிறாங்களே அதை பேர்லேயே அனைத்து பாசிச சட்டங்களும் வரும். அப்போ இங்கே நாடாளுமன்ற வடிவங்கள், நாடாளுமன்றம் கூட எப்படி நடக்குது, இவங்க ஜனநாயகத்தன்மையில் நடக்குதா, இவங்க சொல்கிறபடி கே பார்ப்போம் அப்படிலாம் இல்லை. பெரும்பாலும் வந்து கேபினெட்டை முடிவு பண்ணி சட்டங்களை ஏற்றுறாங்க. இல்லை பார்லிமெண்ட்டில் அவசர அவசரமாக கடைசியில் வந்து விவாதங்களை நடத்தாமல் குரல் வாக்கெடுப்பு எல்லாம் கடைசி நாட்களில் ஒன்று ரெண்டு நாட்களில் எல்லாமே சட சட சடன்னு நூற்றுக்கணக்கான சட்டங்கள் வந்து அமெண்ட்மெண்ட்ஸுகள் வந்து நிறைவேற்றப்படுது. இதுதான் ஜனநாயக முறை. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் நீதிமன்றம் முழுக்க அயோத்திக்கு அவருங்க தீர்ப்பு சொல்லுது. நீதிமன்றம் முழுக்க அவங்க வளர்ச்சிக்கப்படுறாங்க. தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷனில் யாரை நியமிக்குதுன்னும் போது மூன்று பேர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கும்போது அவங்கள தூக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் அமித்ஷாவும் மோடியும் வந்து பங்கு பெறுற மாதிரி அது மாற்றி அமைக்கப்படுது. அப்போது ஜனநாயக அரங்கெல்லாம் என்ன?
ஜனநாயக அரங்கம் அதனுடைய தன்மையிலே இருக்குதா? அது உள்ளடக்கம் என்னவா இருக்குது? வெறும் வடிவத்தை மட்டும் பேசி என்ன பிரயோஜனம்? ஜனநாயக அரங்கம் முடக்கப்படலைன்னா அதனுடைய உள்ளடக்கம் என்னவா இருக்குது? உள்ளடக்கம் முழுக்க முழுக்க பாசிசமயமாக்கப்பட்டிருக்கு. அது வடிவங்கள் மட்டுமே இருக்குது. ஒருவேளை நாடாளுமன்ற ஜனநாயகம் அவங்களுக்கு எதிராக இருந்தால் அதை தூக்கி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தூக்கி போட வேண்டிய தேவை கிடையாது. இன்றைக்கி நாடாளுமன்ற வடிவமே இன்றைக்கி அவங்க தூக்கி போட வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அதனுடைய உள்ளடக்கம் முழுக்க முழுக்க மாற்றப்பட்டிருக்கு. இந்த அடிப்படையிலிருந்து தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இந்த அடிப்படையிலேருந்து இது ஒரு நிதி மூலத்தை பாதுகாப்பதற்காக பண்டைய காலத்திலிருந்து இருக்கக்கூடிய கருத்தியல் இதுவாக இருக்கக்கூடிய பார்ப்பனியத்தை அது நவீன பார்ப்பனியமாக இந்து இந்து இந்தியா என்ற தன்மையில் வந்து அது வந்து கூடவே முன்னிறுத்தி கடந்த கால விஷயங்கள், சனாதன விஷயங்கள் சுரண்டலுக்கு ரொம்ப, நிதி மூலதன சுரண்டலுக்கு ரொம்ப சாதகமானதுன்னு அது சொல்லுது. அது வெளிப்படையாகவே சொல்லுது. அது நிதி மூலதன சுரண்டல் சுரண்டலுக்கு சனாதன சமூக அமைப்பு மிகவும் சிறப்பானது அப்படின்னு அது கருதுது. அதனால தான் அதை மீண்டும் மீண்டும் முன்வைக்கிறாங்க, அதை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, பிளவுகளை உண்டாக்குறாங்க, சிறுபான்மையின் மீது தொடர்ந்து தாக்குதல் தொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து பாசிசம்னு இல்லாமல் அப்போ எது பாசிசம் அப்படின்ற கேள்வி தான் வருது. அப்போ இதை பார்க்கும்போது இவர்களுடைய பங்கு சிபிஎம் வந்து செயல்படாததுக்கு ஒரு காரணமாக தான் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா சிபிஎம் முப்பது ஆண்டுகளாக செயல்பட வேண்டிய தன்னுடைய பாத்திரத்தை ஆற்றலை. இன்றைக்கு பாசிசம் வளர்ந்து இருக்கிறதுக்கும் உலகமயமாக்கல் கொள்கை இன்று தீவிரமாக இங்கே வந்து இருக்கிறதுக்கும் சிபிஎம் வந்து முக்கிய காரணமாகவும் முதன்மை காரணமாகவும் வகிக்குது. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் தொழிற்சங்கங்கள். இந்த தொழிற்சங்கங்கள் உலகமயம் தாராளமயம் தனியார்மயமாக்கலை எதிர்க்காமல் காயடிக்கப்பட்டு தொழிற்சங்கவாதத்தில் மூழ்கடிக்கப்பட்டது இவர்களால் தான். பல நாடுகளில் உலகமயம் தாராளமயம் தனியார் மயத்தை எதிர்த்து பல போராட்டங்கள் நடந்திருக்கு. எகிப்திலலாம் ஐயாயிரம் ஸ்ட்ரைக்குகள் தொழிலாளர்கள் பண்ணாங்க. அரபு எழுச்சின்னே சொல்லப்பட்டது. அந்த அளவுக்கு போராட்டங்கள் நடந்தது. ஆனால் இந்தியாவில் முழுக்க முழுக்க தொழிலாளர்கள் காயடிக்கப்பட்டாங்க. சிபிஎம் தொழிற்சங்கம், மற்ற தொழிற்சங்கங்கள், அப்புறம் எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷன், இவங்க தான் முழுக்க முழுக்க தொழிலாளர்களை காயடித்தவங்க இவங்க தான். இதனுடைய விளைவாக உலகமய தாராளமயத்துக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் நடப்படல. அப்போ அதனால் அதை பாதுகாக்கிறதுக்கு மிக துணிவாக இந்துத்துவ பாசிசம் இந்த காலகட்டத்தில் தான் வளருது.
இந்த காலகட்டத்தில் தான் வருது. அதுவும் இல்லாமல் சேவைத்துறைகள் வந்து வளர்ச்சி ஒரு நடுத்தர வர்க்கத்தை உருவாக்கும் போது நடுத்தர வர்க்கத்தையும் வணிகர்களையும் அடித்தளமாக கொண்டு, ஒரு சமூக அடித்தளமாக கொண்டு இந்துத்துவ பாசிசம், நவீன இந்துத்துவ பாசிசம் வந்து வளருது. இதுதான் உண்மையான காரணம். பாசிசத்தின் அறிகுறிகள், பாசிச வளர்ச்சி என்பது அது தொண்ணூறுகள்லேயே, அது தொண்ணூறுகள்லேயே பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு பாசிச டேஞ்சர்னு சொல்லலாம். இன்றைக்கு வந்து பாசிசமே இல்லைன்னு சொல்கிறது வந்து சரி கிடையாது. இன்றைக்கி கூட சரி அப்படியே கூட இருக்கட்டுமே. அப்போ என்ன இதை எதிர்த்து என்ன பண்ணியிருக்காங்க? இவ்வளோ நாள் பண்ணல. இவங்க பாசிச அறிகுறிகள் இருந்ததுன்னு சொல்கிறாங்க, முன்னே நாங்கள் பார்த்ததாக சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? எதுவுமே பண்ணலை. திமுக போன்ற கட்சிகள் பாசிசம்னு பேசுறதை கூட, ராகுல் பாசிசம் பேசுறதை கூட இவங்க பேசுனது கிடையாது. இவங்க அந்த கொள்கைகளை கூட தீவிரமாக எதிர்க்கலை. இது வரைக்கும் அதுக்கான எந்த முனைப்பும் காட்டல. எப்படி இவங்க ஒட்டுமொத்த ஒரு பாசிசத்துக்கு எதிரான அணி திரட்டலை தலைமை தாங்க வேண்டிய இவங்க முழுக்க முழுக்க ஒரு பார்வையாளர்களாக இருந்து அதை நியாயப்படுத்துறதுக்கான ஒரு அரசியல் நிலைப்பாடு தான் இது. அப்போ சரி, இன்றைக்கி ஏதோ சொல்லிட்டோம், நியோ பாசிசம் எதனா சொல்லிட்டேன்னா பேரில் ஒன்றும் இல்லை. என்ன பண்ண போகிறாங்க? சரி, இப்போனா என்ன பண்ண போகிறாங்க? நாங்கள் பாசிச எதிர்ப்பு முன்னணி கட்ட போகிறோம், இல்லை பாசிச அபாயத்தை எதிர்த்து ஒரு முன்னணி கட்ட போகிறோம்னு சொல்கிறாங்களான்னா அப்படியும் கிடையாது. தொடர்ந்து ஒரு நாற்பது வருஷங்களாக சொல்லக்கூடிய இடது முன்னணியை பலப்படுத்துவோம், மக்கள் ஜனநாயக முன்னணி கட்டுவோம்னு தான் கதை விட்டுட்ருக்கிறாங்க. உண்மையிலே என்ன, இடது முன்னணி நாற்பது வருஷமாக கட்டாததுக்கு என்ன காரணம்? மிகப்பெரிய தடை சிபிஎம் தான். சிபிஐயே சொல்லுது சொல்லுது சிபிஎம் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய இடது அமைப்புகளை, இடதுசாரி அமைப்புகளை அணி திரட்டுவதற்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. பெரிய எண்ணத்தனத்தோடு நடந்து கொள்வது மட்டுமல்ல, அதில் எந்தவித ஆர்வமோ முனைப்போ காட்டாமல் இருக்குது. இதனுடைய விளைவு இது வந்து மக்கள் ஜனநாயக முன்னணி நாங்கள் வந்து கட்டியமைப்பு சொல்லக்கூடியதை கூட இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. தேர்தலுக்கு கூட்டணி ரெண்டு சீட்டு மூணு சீட்டு வாங்குறதே தவிர இவங்க உருப்படியாக எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்போ இன்றைக்கும் அதுக்கான எந்த திட்டமும் கிடையாது. இந்த பாசிசத்துக்கான கூறுகளை எப்படி எதிர்க்க போகிறோம், அதுக்கான என்ன திட்டம், யார் அணி திட்ட போகிறோம், தலைமை தாங்க போகுது யார், எந்த விதமான திட்டங்களும் இது கிடையாது. அப்போ இன்றைக்கி உடனடியாக நம்ம வந்து சிபிஎம் செய்ய வேண்டியது என்னென்னா, உடனடியாக ஒரு பாசிச எதிர்ப்பு முன்னணியை, இல்லை பாசிச எதிர் அபாயத்தை முறியடிப்போன்னு கூட வச்சுக்கிட்டோம், எந்த பேருனா வச்சுக்கிட்டோம். இடதுசாரிகள் தலைமையில் முதல்ல அனைத்து இடதுசாரிகளும் கூட்டணும். சிபிஐ கால் கொடுக்குறாங்க, மாவோயிஸ்ட்லேருந்து எல்லாரும் வந்து ஒன்றா வரணும், அனைத்து இடதுகளும் ஒன்றா சேரணுன்றாங்க. ஆனால் இவங்க அதை பற்றி பேசக்கூட தயார் கிடையாது.
ஒன்று பண்ணுன்னு கூட சொல்கிறது கிடையாது. அனைவரும் சேர்க்கணும், அனைத்து மார்க்சிய லெனினிய சக்திகளை, அனைத்து சோசியலிச சக்திகளை, அனைத்து தொழிலாளர் அமைப்புகளையும் இணைக்கணுன்ற ஒரு சிந்தனை கூட இவங்களுக்கு கிடையாது. அப்போ அது வந்து மாறணும். இந்த தலைமுறை, இன்றைக்கி இருக்கிற தலைமை கூட ஒரு திரிவாதத்தால் முழுக்க முழுக்க வளர்க்கப்பட்ட ஒரு தலைமை. இன்றைக்கி உருவாகி இருக்கக்கூடிய தலைமைகள் கூட ஒருவேளை ஐம்பது வயசுகளில் இருக்கிறவங்க வந்தால் வேணால் மாற்றங்கள் வரலாம் போல் அப்படி தான் நினைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவன் ஒரே இறுகி போன ஒரு வரட்டுத்தனமான ஒரு திரிவாத செயல்பாடுகளை தொடர்ந்து வந்து மேற்கொண்டுட்டு வராங்க. மக்களுக்கு எதிரான, மக்கள்லேருந்து அந்நியப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளை மேற் மேற்கொண்டு வராங்க. முழுக்க முழுக்க இன்றைக்கி தனிமைப்பட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசியலில் முன்கை எடுத்து சிபிஎம் தான் முன்கை எடுக்கணும். ஒரு இடது ஜனநாயக சக்தியில வலுப்படுத்தக்கூடிய ஒரு இதை வந்து அவங்க உண்டாக்க வேண்டியது. உண்மையிலே அந்த சொல்லில் இல்லாமல் அதை உருவாக்கி அதன் தலைமையில் நவீன பார்ப்பன இந்துத்துவ இந்த கும்பலை எதிர்ப்பதற்கு ஆளும் வர்க்கங்களோட ஒரு குறைந்தபட்ச திட்டத்துடன் செயல்படுறது வந்து சரியாக இருக்கும். அதுக்கான ஒரு அணியை வந்து அணியையோ முன்னணியோ உருவாக்குறது சரியாக இருக்கும். அப்போது உடனடியாக வந்து சிபிஎம் செய்ய வேண்டியது, அது நியோ பாசிஸ்னா சொல்லிட்டோம், எதனா சொல்லிட்டோம், உண்மையிலே ஒரு இடது ஜனநாயக முன்னணியை இந்தியா முழுக்க கட்டி பலப்படுத்த வேண்டும். அதனுடைய தலைமையில் குறைந்தபட்ச திட்டத்துடன் ஆளும் வர்க்கங்களுடைய கட்சிகளோட பிரிவுகளோட செயல்பாட்டை மேற்கொள்ளணுன்றது சரியாக இருக்கும் என்றது தான் எங்களுடைய கருத்து.